தேவன் தமது ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு இயேசு கிறிஸ்துவுக்குக் கொடுத்ததும் தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம். இருக்கிறவராலும் இருந்தவராலும் வருகிறவராலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆசியாவிலுள்ள 7 சபைகளுக்கும் எழுதுகிறதாவது: இதோ, அவர் மேகங்களோடே வருகிறார், கண்கள் யாவும் அவரைக் காணும். நான் அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவவசனத்து நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவில் இருந்தேன். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். என் பின்னால் எக்காள சத்தம் போல பெரிய சத்தத்தைக் கேட்டேன். நீ காண்கிறதை எழுதி 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று சொல்லியது.
நான் திரும்பி பார்த்தேன். 7 குத்துவிளக்குகளின் நடுவிலே மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர் இருந்தார்.
அவருடைய தலையும் மயிரும் வெண்பஞ்சைப் போல இருந்தது.
அவருடைய கண்கள் தீ போல இருந்தது. வலதுகையில் 7 நட்சத்திரங்கள் இருந்தது.
நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல் அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அவர் தன் வலதுகையைக் கொண்டு என்னை தொட்டு, பயப்படாதே, நான் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறேன் என்றார். நான் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். நான் மரித்தேன், இதோ என்றென்றைக்கும் உயிரோடிருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன்.
நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்குப் பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது.
அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். 7 குத்துவிளக்குகளும் 7 சபைகளாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.